நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பல கட்சிகள் போட்டியிடுகின்றன. அதில் பிஜேபி சார்பாக ஸ்ரீ நரேந்திர மோடி உடைய கட்சி போட்டியிடுகிறது. அனைத்து அபேட்சகர்களும் வெற்றி அடைய வேண்டும். அந்த பார்லிமெண்டில் ஜன மக்கள் சபையில் பொது நல்ல மெஜாரிட்டி கிடைக்க வேண்டும். ஏகமனதாக மக்கள் ஓட்டு போட்டு 100க்கு 100 ஓட்டு போட்டோம் என்கின்ற பெருமை நமக்கு இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் ஓட்டு போட்டு மோடிஜி அவர்களை பிரதம மந்திரியாக ஆக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் மோடி எங்களுக்கு வேண்டும் வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். மோடி வந்தால்தான் தொடர்ந்து இந்த நாட்டிலே ஒற்றுமை நிலவும், இந்த நாட்டிலே செழிப்பு அடையும், மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லா விதமான சௌகரியங்களும் ஏற்படும். ஆகவே பொதுமக்களுக்கு எல்லோருக்கும் வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவனை முக்கியமாக வேண்டிக் கொள்கிறோம். ஒரு காரியம் நடக்க வேண்டும், ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றால் மூன்று அம்சங்கள் இருக்க வேண்டும்.
ஹோமம் ஹோமம்.
பிரயத்ன கால தெய்வ என்று கூறுகிறார்கள். முயற்சி இருக்க வேண்டும். அதுவும் தேர்தலுக்கு முன்னால் நல்ல முயற்சி இருக்க வேண்டும். அது 2 மாதம் இருந்தால் போதாது, ஆண்டவனுடைய அருள் இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் இந்த ஹோமத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நெரூர் கிராமத்திலே இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் சில நாட்களில் எல்லா ஊரிலும், வடபாகம் தென்பாகம் எல்லா காவேரி நதி கரையில் இருக்கக்கூடிய சத்குரு சதாசிவ பிரம்மேந்திரா அவருடைய ஆசீர்வாதத்துடன் இந்த ஹோமம் நடக்கிறது.
காவிரி காவிரி
இது போன்று எல்லா கிராமங்களிலும் ஹோமங்கள் நடக்க வேண்டும். அனைத்து மக்களும் பிரார்த்தனை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்பொழுதுதான் நம் நாட்டிற்கு ஒரு நல்ல ஆட்சி, நல்லரசு, வல்லரசு கிடைக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். தொடர்ந்து பொதுமக்கள் எல்லோரும் ஓட்டுச்சாவடிக்கு சென்று ஓட்டு போட வேண்டும். 100க்கு 100 ஓட்டு போட வேண்டும். கண்டிப்பாக ஒரு நல்ல ஆட்சியை நிலைநாட்ட வேண்டும். அதற்கு மோடி பிரதம மந்திரியாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம்.
जुहोति विश्वेभ्य देवेभ्य संस्रावागेभ्य स्वाहा। विश्वेभ्य देवेभ्य संस्रावागेभ्य नमः। पूर्णावतिं तमां जुहोति सर्वं वै पूर्णावतिः अतो इमं पूर्णास्ये मा विप्रतिष्ठति सोद्धारां जुहोति पूर्णावति सुमुहूर्तोऽस्य गृह्णन्तो सुमुहूर्तोऽस्य विश्वेभ्य देवेभ्य संस्रावागेभ्य स्वाहा। विश्वेभ्य देवेभ्य संस्रावागेभ्य नमः। अक्षपात्रत्रतोऽध्याय
बर्हसि पूर्णपात्रं मे स्पाणिना संसृत्य
पाणिना संसृत्य पूर्णमसि पूर्णं मे भूयाः, पूर्णमसि पूर्णं मे भूयाः। अक्षयसीमां ये ज्येष्ठाः अपोऽस्मान् मातरः सन्दन्तो कृतेन कृतत्वदन्तो विश्वं प्रति विप्राः सन्ते।
पितरा पोतये मेधमः प्रभातकिञ्चमे द्वामादिद्वासि पूर्णामृतम्।
प्रातः किञ्चादमे द्वामाद्रुद्राहि द्वादशे प्रधान् अक्षतान् शिरसि धारयेते प्रागादोत्तरे ब्रह्मणे वरन्ते ददामि वरं दद्याते विश्वानि न दुर्गः स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गणपतये।
वरवरद सर्वजनं मे समानय स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लैं ग्लौं गङ्गणपतये वरवरद सर्वजनं मे समानय स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गङ्गणपतये वरवरद सर्वजनं मे वसमानय स्वाहा। एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात् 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 स्वाहा। गणपतित्रयसम्भरमूर्त्याय नमः। पूर्णावधि उत्तमां जुहोति सर्वं वै पूर्णावधि।